வேடசந்தூர் அருகே குறுக்கே திரும்பிய பள்ளி வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க தனியார் பேருந்தின் ஓட்டுநர் துரிதமாக பேருந்தை இயக்கியதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே திண்டுக்கல் கரூர் தேசிய நான்கு வழிச்சாலையில் வேடசந்தூரிலிருந்து திண்டுக்கல்லை நோக்கி 50க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு தனியார் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்தை கார்த்தி என்பவர் ஓட்டிச் சென்றார். இந்த நிலையில் பேருந்து தனியார் நூற்பாலை அருகே தேசிய நான்கு வழிச்சாலையில் சென்று கொண்டிருந்த போது முன்னே சென்று கொண்டிருந்த தனியார் பள்ளி வாகனம் திடீரென்று வலதுபுறம் குறுக்கே திரும்பியது. திடீரென்று சாலையின் குறுக்கே சதீஷ்குமார் என்பவர் ஓட்டிச் சென்ற பள்ளி வாகனம் திரும்பியதால் பள்ளி வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க தனியார் பேருந்து ஓட்டுநர் கார்த்திக் துரிதமாக பேருந்தை இயக்கியதால் பள்ளி வாகனத்தின் மீது லேசாக மோதியது. இதில் தனியார் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி உடைந்து நொறுங்கியது. தனியார் பள்ளி வாகனத்தில் இருந்த குழந்தைகள் மற்றும் தனியார் பேருந்தில் இருந்த பயணிகள் யாருக்கும் சிறு காயங்கள் கூட ஏற்படவில்லை. தனியார் பேருந்து ஓட்டுநர் கார்த்திக் துரிதமாக செயல்பட்டு பேருந்தை இயக்கியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.